Hi friends, welcome to J P K Promoters. இப்போ நம்ம பார்க்க வந்தது பார்த்திங்கன்னா ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். இந்த ஹவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம கொளப்பாக்கத்தில் தான் வந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு அழகான பேசிஸான த்ரீ பிஹெச்கே டூப்ளக்ஸ் ஹவுஸ், அதுவும் லோ பட்ஜெட்டில் பார்க்குறோம். இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் எங்கே தேடினாலும் இந்த வீடை நீங்கள் வாங்க முடியாது. அப்படி அழகான வீடை உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் நம்ம இப்போ கொடுக்க வந் கொடுக்க வந்திருக்கோம். ஸோ வந்து ஒரு பட்டா ப்ராப்பர்ட்டி தான். இதில் ஒரே ஒரு மைனஸ் டிஃபால்ட் அப்படின்னு சொன்னோம்னு பார்த்திங்கன்னா ஒரு பேசேஜில் வரும். அஞ்சு அடி பேசேஜ், பட் வீடு வந்து பேசேஜான வீடு. உங்களுக்கு அஞ்சு அடி பேசேஜ் ஒரு நூறு அடி வரும் மெயின் ரோட்லேருந்து. ஸோ கொளப்பாக்கம் கொளப்பாக்கத்துலேயே அவைலபிளாக இருக்குது. இங்கேருந்து டிஎல்எஃப் எல்லாமே உங்களுக்கு நியர்பை தான். ஸோ நல்ல அழகான வீடு, ஒரு three B H K duplex model, two years old தான். ஸோ ஃபிஃப்டி செவன் லேக்ஸுக்கு நம்மளுக்கு இப்போ வந்தது. அது ஐம்பத்தேழு லட்சத்துக்கு இப்போ நம்மக்கிட்ட வந்திருக்கு. ஸோ மிஸ்ஸே பண்ணாதீங்க. கொளப்பாக்கத்தில் வீடு சேர்றீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு ரொம்ப சாய்ஸு. ஏன்னா இன்றைக்கி லேண்டு காஸ்ட் என்னன்னு தெரியும் உங்களுக்கு கொளப்பாக்கம் சரௌண்டிங்கில். உங்களுக்கு அது அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரீ பிஹெச்கே டூப்ளெக்ஸ் மாடல் வீடு, அதுவும் நியூலி கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு நம்ம இப்போ கொடுக்குறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பார்த்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே வந்து புக் பண்ணிவிடுங்க. ஏன்னா ரொம்ப நாளைக்கு இந்த வீடு இருக்காது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேஸான உங்களுக்கு பெட்ரூம் கிடச்சிரும். பெட்ரூமோட சைஸு பன்னெண்டுக்கு பதிமூணுன்ற சைஸில் போட்டிருக்காங்க. ஹாலும் நல்ல ஒரு பேஸான ஹாலு. கீழே ஒரு காமன் பாத்ரூம் இண்டியனில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் இருக்குது, நல்ல ஒரு பேஸான கிச்சனு. பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பேசேஜ் மட்டும் பொது வழி ஒரு அஞ்சு அடி வரும். ஸோ அது பார்த்திங்கன்னா ஒரு நூறு நூறு அடிக்கு வரும் உங்களுக்கு, அவ்வளோதான். ஸோ பட்டா ப்ராப்பர்ட்டி லோன் பண்ணி தரலாம். மேலே போனீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு பேஸான பெட்ரூமு. ரெண்டுமே ரெண்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லெவனுக்கு டுவெல்ன்ற சைஸில் ரெண்டு பெட்ரூம் கிடச்சிரும் உங்களுக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம், ரெண்டு பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும் உங்களுக்கு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்தியனில் வந்துடும் உங்களுக்கு. ஸோ நல்ல ஒரு பேஸான வீடு, மிஸ் பண்ணிடாதீங்க. கொளப்பாக்கத்தில் அவைலபிளாக இருக்குது. ஒமேகா ஸ்கூல் நியர்பை, ஒமேகா ஸ்கூலுக்கு நியர்பையே உங்களுக்கு வந்துடும். ஸோ விஜிஎன் எல்லாமே இருக்குது. அதுக்கு நியர்பையே இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. ஸோ நல்ல ப்ரைஸில் வந்திருக்கு, மிஸ்ஸே பண்ணாதீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோவூர் சரௌண்டிங் அண்டு குன்றத்தூர் சரௌண்டிங்கு இந்த இந்த ரேஞ்சுக்கு நீங்கள் வாங்கவே முடியாது வீடு. ஏன்னா இன்றைக்கி அங்கே டூப்ளெக்ஸ் மாடல்லாம் எழுபத்தஞ்சி லட்சம் போயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி மூணு நாலு கிலோமீட்டர் முன்னாடியே கொளப்பாக்கத்தில் வாங்குறீங்க. ஸோ இந்த ரேஞ்சுக்கு உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு பெனிஃபிட்டு, மிஸ்ஸே பண்ணாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே புக் பண்ணுற மாரி கால் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து வீடியோ போட்டு கொஞ்ச நாள்லேயே முடிகிற கண்டிஷனில் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கொளப்பாக்கத்தில் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம கிளைண்ட் ஆல்ரெடியும் பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா உடனே புக் பண்ணிங்க. நம்ம பட்டா ப்ராப்பர்ட்டி தான், ஆல்ரெடி லோனில் இருக்குது. நம்ம லோன் அப்படியே லோன் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. ஓகேங்களா? ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். நல்லா அழகாக உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். நல்லா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணி அழகாக.